இப்போ தக்காளி ரசம் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். சின்ன வெங்காயம், மல்லி, மிளகு, சோம்பு, சீரகம், மிளகாய், தக்காளி 2, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை. இது வந்து தாளிக்கிறதுக்கு உள்ளானது. புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு கொஞ்சம் புளி. இதில் வந்து பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் வச்சு டேஸ்ட்டான ஒரு ரசத்தை உங்களுக்காக செஞ்சு காட்டுறேன். நம்ம வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, சீரகம், சோம்பு எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி இந்த உரலில் போட்டு நம்ம இடித்து எடுத்துக்கிட்டோம். பெரும்பாலும் வந்து எல்லோரும் வந்து மிக்சியில் வைக்காதுங்க. மிக்சியில் சில பேர் அடித்து போடுவாங்க. அப்படி வந்து மிக்சியில் அரைச்சி போடும்போது வந்து ரசம் வந்து கொல கொலன்னு டேஸ்ட்டாக நல்லா இருக்காது. பெரும்பாலும் இந்த மாதிரி இதுகளில் போட்டு இடித்து எடுத்துக்கோங்க. இதில் புளியில் வந்து நம்ம தக்காளிக்கு வந்து கரைச்சி அந்த சக்கையை மட்டும் இதில் எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் இதிலே மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ நம்ம தாளிப்போம். ஆயில் ஊற்றுறோம். இதில் வந்து கடுகு போடுறோம். கடுகு, பட்டை மிளகாய், பட்டை மிளகாய் போட்டு கிண்டி விடுவோம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க எல்லாத்தையும் இதில் வந்து போடுறோம். நல்லா கிண்டி விட்டுக்கிறோம். தக்காளி அந்த தோல் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை போட்டு நல்லா வதக்கிடுவோம். சால்ட்டு வந்து நம்ம போடக்கூடாது. சால்ட்டு வந்து இறக்கும் போது தான் போடணும். புளிக்கரைசலில் வந்து தக்காளி கரைச்சி எடுத்திருக்கோம். அதில் வந்து மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். இதை வந்து நம்ம அதில் ஊற்றி அப்படியே மூடிடுவோம். பாஸ்ட்டா ஊற்றி ரசம் வந்து ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இந்த நொர நொறையாக இருக்கும்போதே நம்ம வந்து சால்ட்டை போட்டு, சால்ட்டு வந்து இப்போ தான் சால்ட்டு போடணும். சால்ட்டு போட்டு தேவையான அளவு சால்ட்டு போட்டு, இல்லை புதினா கொத்தமல்லி போட்டு பாருங்கள், ரசம் மிகவும் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து மூடுறது வந்து ரொம்ப இப்படி லைட்டாக இந்த இதில் மூடுங்க, ஃபுல்லாக மூடி வைக்காதங்க. அந்த வேர்வை தண்ணி பட்டால் அது ரசம் கடுத்து போயிடும். அதனால் இந்த இப்படி மூடி வைங்க கொஞ்சம் நேரம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாதத்துக்கு ஊற்றி சாப்பிடலாம்.